ஹாய் ஹலோ, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு சின்ன குட்டி வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு என்னோடய ஹேர் ஸ்ட்ரைட்டிங் வீடியோ தான். நாங்களும் போகிற வழி சர்ச் பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் நேராக கடைக்கு தான் போகணும். போயிட்டு தலைக்கு இந்த க்ரீமெல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் உட்கார வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா வாஷ் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா ஓரளவுக்கு பரவாயில்ல, இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் மனசுக்கு பிடிக்காத மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் நேராக சர்ச்சுக்கு தான் வந்தோம். சர்ச்சுக்கு வந்ததுக்கப்புறமா பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு சூப்பராக அழகாக இருந்துச்சு. நாங்கள் இந்த மாதிரிலாம் கேரளாவில் தான் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறமா நாங்கள் எங்கடா ஏசப்பாவை காணோமே தொலைவிட்டு இருந்தேன். ஒரு வழியாக அவரை கண்டுபிடிச்சிட்டேன். எல்லாருக்குமே வந்துட்டு ஹாப்பி கிறிஸ்மஸ். அதுக்கப்புறமா நாங்களும் அங்கேருந்து கொஞ்ச நேரம் தான் இருந்தோம். இருக்கணும்னு தான் ஆசையாக இருந்துச்சு. ஆனால் டைம் ஆச்சு, வீட்டுக்கு வந்துட்டோம். எனக்கு அங்கே அவங்க பண்ணதே கொஞ்சம் பிடிக்கவே இல்லை, ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால் திரும்ப எனக்கு அச்சு தான் பண்ணி விட்டா. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye bye, see you, good night.